மகாபெரியவா சரணம். நம்முடைய வாழ்க்கையில் பல சந்தர்ப்பங்களில் நம்முடைய கைக்கு ஒரு வெற்றி வந்து சேர்வது போல இருக்கும், ஒரு பெரிய வாய்ப்பு கிடைப்பது போல இருந்திருக்கும். ஆனால் ஏதோ ஒரு காரணங்களுக்காக அது தட்டி போயிருக்கும். அது எப்படி நடந்தது என்று நமக்கு தெரியாது. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நமக்கு அந்த பிராப்தம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இது எப்படி அப்படின்னா, நம்ம அடிக்கடி கேள்விப்பட்ட ஒரு வார்த்தை, இது ஒரு டைலாக் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இறைவன் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது, இறைவன் தடுப்பதை யாராலும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏனென்றால் அவனுடைய சங்கல்பம் இருந்தால் மட்டும்தான் அது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது விதி. இதுக்கு அழகா ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு நாட்டில் ஒரு அரசன் இருக்கிறான். அந்த அரசன் என்ன செய்கிறான் அப்படின்னா, இரவு நேரத்தில் மாறு வேடத்தில் செல்கிறான். மாறு வேடத்தில் செல்லும் பொழுது இரண்டு பிச்சைக்காரர்களை பார்க்கிறான். ஒரு பிச்சைக்காரன் அரசன் அருள் அரசன் அருள் என்று சொல்லிக்கொண்டே பிச்சை கேட்கிறான். மற்றொருவன் கடவுளின் அருள் கடவுளின் அருள் என்று சொல்லி பிச்சையை கேட்கிறான். அடுத்த நாள் இவர்கள் அரசவைக்கு வந்து இவர்கள் இருவரையும் வரச் சொல்லி அரசன் கூப்பிடுகிறான். அப்பொழுது கூப்பிடும் பொழுது, எதற்காக நீங்கள் இருவரும் இது போல சொன்னீர்கள் என்று சொல்லும் பொழுது, அரசன் அருள் அரசன் அருள் சொன்னவன் என்ன சொல்கிறான் என்றால், கண்ணுக்கு தெரிந்து நம்மை காப்பாற்றக்கூடியவன் இந்த நாட்டை ஆளக்கூடிய அரசன்தான். அவனுடைய அருள் இருந்தால்தான் இது சாத்தியம், அதனால் தான் அதை சொன்னேன் அப்படின்னு சொல்றார். அப்ப நீ எதற்கு கடவுள் அருள் அப்படின்னு சொன்னோன்னு அவர் சொல்றாரு, உலகம் அனைத்தும் ஆண்டவன் அருளால் காக்கப்படுகிறது. செல்வத்தை உடல் நலத்தை நமக்களிக்கும் வல்லமை அவருடையது. அதனால்தான் நான் அப்படி சொன்னேன். அவர் கண்களுக்கு புலப்படவில்லை என்றாலும் அவர்தான் நம்மை காத்து கொண்டிருக்கிறார். அவர் நினைத்தால்தான் அத்தனையும் சாத்தியம் அப்படின்னு சொல்றார். அப்ப அரசனுக்கு ஒரு சந்தேகம் வருது. அமைச்சர்கிட்ட கேட்கிறாரு, அரசனுடைய அருள் சிறந்ததா ஆண்டவன் அருள் சிறந்ததா அப்படின்னு நம்ம ஆராய்ந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது அரசருடைய பிறந்த நாள் வருகிறது. அந்த பிறந்த நாளுக்கு என்ன பண்ணுவார், எப்பவுமே அரண்மனைக்கு நிறைய பேர் வருவாங்க, அவங்களுக்கெல்லாம் பரிசு கொடுப்பாங்க. அதே போல இரண்டு பிச்சைக்காரர்கள் வருகிறார்கள். அப்ப அரசர் என்ன பண்றாரு அப்படின்னா, அரசர் அருள் அப்படின்னு சொல்லி கேட்டு யாசகம் கேட்டாருன்னு ஒரு பிச்சைக்காரர் அவனுக்கு ஒரு பெரிய பூசணிக்காயை கொடுத்து அது அவனுக்கு மாபெரும் செல்வத்தை தரும் அப்படின்னு சொல்றாரு. சில நாட்களுக்கு பின்னாடி திரும்ப அரை அமைச்சரும் அரசரும் நகர்வலம் போறாங்க. அப்ப போகும்போது அந்த பூசணிக்காய் விற்று கொண்டான் இல்லையா அந்த யாஜகன், திரும்ப முன்னாடி மாதிரியே பிச்சை எடுத்துட்டு பார்த்துட்டு இருக்காரு. இவருக்கு அப்படி தூக்கி வாரி போட்டுச்சு. ஏன் அப்படின்னா, பூசணிக்காய் சாதாரணமா கொடுக்கல, அதுல வந்து தங்கத்தையும் முத்துக்களையும் வச்சு கொடுத்துருக்காரு. அப்படி வச்சிருக்கிறவன் எதுக்கு இப்ப பிச்சைக்காரனா ஆயிட்டான்னா அவருக்கு ஒண்ணுமே புரியல.
ஏன்பா என்கிட்ட பூசணிக்காய் வாங்கினியே, அதுக்கப்புறமா பிச்சை எடுத்துட்டு இருக்கே அப்படின்னு சொன்னோம். அரசே, நான் அந்த பூசணிக்காயை ஒருத்தனுக்கு ரெண்டு வெள்ளி நாணயங்களுக்கு விற்றேன். அது எனக்கு அந்த ரெண்டு வெள்ளி நாணயம் எத்தனை நாளைக்கு எனக்கு வரும்? அதை வச்சுட்டு நான் எத்தனை நாளைக்கு சந்தோஷமா வாழ முடியும்? அதனால தான் மீண்டும் பிச்சை எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னு அரசருக்கு கோபம் வந்தது. மடையனே, பூசணிக்காயில் தங்கத்தையும் முத்துக்களையும் வைத்திருந்தேன், அதை நீ அறுத்து பார்த்திருந்தால் செல்வந்தனாகி இருப்பாய். என்ன ஒரு முட்டாள்தனம் என்று அவனை கடிந்து கொண்டு விட்டார். திரும்பவும் அரசரும் அமைச்சரும் அரண்மனைக்கு திரும்பி வர்றாங்க. வர்ற வழியில ஒரு பல்லக்கை பார்க்கறாங்க. அந்த பல்லக்கில் யார் இருக்காங்க அப்படின்னா, கடவுள் பெயரால் ஒரு பிச்சை கேட்டுக்கொண்டிருந்தானே அவன் அமர்ந்திருக்கிறான். இப்ப அரசர் அவன்கிட்ட போய் கேட்கிறாரு, நீ எப்படி செல்வந்தன் ஆனாய் அப்படின்னு. அரசை, இது ஆண்டவன் அருளால் கிட்டியது. ஒரு யாசகனிடமிருந்து பூசணிக்காயை வாங்கினேன். அதை அறுத்த போது பொற்காசுகளும் முத்துக்களை பார்த்து வியப்படைந்தேன். அவற்றை நான் தக்க விலைக்கு விற்றேன், செல்வந்தனாகிவிட்டேன் அப்படின்னு சொல்றார். ஆக ஒருவனுக்கு அரசன் அருள் இருந்தாலும் ஆண்டவன் அருள் இல்லையெனில் எந்த உதவியும் அவனை சென்று அடையாது. ஆக முதல்ல நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, அந்த இறைவனுடைய அருளை நாம் வேண்டி நின்றால் போதும், அவனே யார் மூலமாக நமக்கு உதவ வேண்டும் என்று அவனாக அந்த வழியையும் நமக்கு காண்பிப்பான். மகா பெரியவா சரணம்.